வணக்கம் Kerala lottery guessing நண்பா. 5/6/2024 50-50 draw 97வது குழுக்கள் தான் நண்பா இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க கெஸிங் பார்க்கலாம் நண்பா. 4/6/2024க்கு நம்ம கொடுத்த நம்பரில் பாருங்க நண்பா, 865ன்னு கொடுத்துருந்தோம். ஸோ அது 665ஆக வந்துருச்சு. ஸோ நமக்கு பிசி மட்டும்தான் நண்பா இன்றைக்கி வின்னிங். ஸோ வாங்க நம்ம இன்றைக்கான கெஸிங் பார்த்தோம். நம்ம இந்த மந்த்லி சார்ட் பிரகாரம் பாருங்கள், ஒரு நம்பர் கொஞ்சம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க நண்பா. பாருங்க, 994. கொஞ்சம் பாருங்கள், அதே 499. ஸோ இங்கே ரெண்டு டைம் உள்ளே வந்திருக்கிறதுனால இப்போது இங்கே 424 இருக்கிறதுக்கு நமக்கு இந்த இடத்துக்கு ஒரு 499ங்கிறது வரலாம் நண்பா. இப்போ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 499. அதே பிரகாரம் பாருங்க, இங்கே டி போர்டில் 4, ஸோ இங்கே ஒய் போர்டில் 4. இப்போ பார்த்தோம்னா நமக்கு இந்த கணக்கு பிரகாரமே இங்கே ரெண்டு டைம் உள்ளே வந்ததுனால இப்போ நமக்கு இங்கே வரணும் நண்பா. அதுக்கு முன்னாடி பாருங்கள், 959ன்னு வச்சுருக்கோம். ஸோ இங்கே 994, இங்கே 499 நண்பா. ஸோ அது பிரகாரமே நமக்கு 949ன்னு வரலாம், இல்லையோ 994ன்னு வரலாம், அல்லது இந்த 499 அப்படியே கூட வரலாம் நண்பா. ஸோ அதை கொஞ்சம் பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட கணிப்பில் ஒத்து வந்தால் மட்டும். நண்பா நமக்கு இங்கே சி போர்டு 9ன்னு வந்தால் என்ன கணக்கு இருக்கு பாருங்க. இங்கே 9 5 9 நண்பா. ஸோ இந்த 955ங்கிறது நமக்கு இந்த கிராஸில் இங்கேருந்து கீழே சி போர்டு 9 வச்சா இங்கே பாருங்க, நமக்கு இங்கேருந்து 955ன்னு வரணும் நண்பா. ஸோ அந்த கணக்குலாம் நமக்கு இங்கே இருக்கிற 49 499 இங்கே ரெண்டு வாட்டி பாருங்க, ரெண்டு வாட்டி 4 ஏசியில் 44ன்னு இருக்கிறத. ஸோ நமக்கு இங்கே நடுவில் மட்டுமே 4 வந்துச்சுன்னா, நடுவு 4 வந்தால் இந்த 499ங்கிறது ஏசிக்கு 99 வந்தால் நமக்கு இந்த இடத்துல ஒரு இங்கே ஒரு 9 இங்கே ஒரு 9 ஏ போர்டில் 4ன்னு நண்பா. 4ன்னு வச்சுட்டோம்னா 499. இந்த அப்படியே இந்த நம்பர் இங்கே வர வாய்ப்பு இருக்கு நண்பா. வாங்க நண்பா, வீக்லி சார்ட்டு பார்த்துடலாம் நண்பா. எங்கே பாருங்க, நாம் இங்கே 2 நண்பா, இங்கே 2 இதை நிறுத்தினதுனால நமக்கு இங்கே 22 இல்லைன்னா இங்கே 22ன்னு வரணும்னு கொடுத்துருந்தோம் நண்பா. ஸோ அது நமக்கு வரல. அந்த 22 நமக்கு இங்கே வர வாய்ப்பு இருக்குது நண்பா. அது எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இங்கே பாருங்க நண்பா, இங்கே 2க்கு இங்கே 2 நிறுத்துனதுனால நாம் வந்து முந்தா நேற்றும் இங்கே 22 இல்லை இங்கே டபுள்ஸில் 2 வரணும்னு கொடுத்துருந்தோம் நண்பா. பட் அந்த 2 வந்து இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது நண்பா. இங்கே பாருங்கள், பிசி 22, அடுத்தது இங்கே ஏசி 22. ஸோ அதுக்கடுத்து நமக்கு இங்கே ஏபி 22ன்னு வரணும் நண்பா. ஸோ எல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க நண்பா. நமக்கு 22ங்கிறது ஏபியில் தான் நண்பா 22ன்னு வரணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பா, இயர்லி சார்ட் பார்த்துடலாம் நண்பா. எங்கே பாருங்கள், 08 ஏசியில். ஸோ அது மாதிரி இங்கே பிசியில் 08. இது நாம் இன்னைக்கு 865 068 இதெல்லாம் கொடுத்துருந்தோம் நண்பா. ஸோ அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு 65 மட்டுமே வந்திருக்கு. ஸோ இதில் இந்த 8க்கு 8 நிறுத்திருக்கிறதால நமக்கு 8 பேலன்ஸ் இருக்கு நண்பா. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கிராஸில் பாருங்கள், ஏசி 47. ஸோ இங்கே ஏபி 47.
ஸோ இந்த கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னா இந்த 6க்கும் இந்த 6க்கும் இங்கே 6 வந்துருச்சு நண்பா. ஸோ நமக்கு இப்போ இங்கே வர வேண்டியது 8ம் இந்த 47ங்கிறது தான் நண்பா. இங்கே ஏசி, இங்கே ஏபி, ஸோ இங்கே நமக்கு பிசின்னு வரலாம் நண்பா. நமக்கு பிசின்னு 47 வரலாம். 47ன்னு வந்துச்சுன்னா இந்த இங்கே இருக்கிற இந்த 408 திருப்பி 847ன்னு வைக்கலாம் நண்பா. ஸோ இதுவும் மேட்ச் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. உங்கள் கணக்கில் ஒத்து வருதான்னு பாருங்கள். ஒத்து வந்தால் மட்டும் எடுத்து போடுங்க நண்பா. நண்பா இந்த கணக்கு பிரகாரம் பாருங்கள், நமக்கு இங்கே 9, அடுத்தது இங்கேருந்து இங்கே 5. சரி நண்பா, இங்கே 5, அதே கணக்கு பிரகாரம் இங்கே 5, இங்கே 9 நண்பா. ஸோ அதே கணக்கு பிரகாரம் இங்கே 5, இந்த 5, நமக்கு இந்த இடத்துக்கு 9 வந்துச்சுன்னா வீக்லி சார்ட்டு பிரகாரம் நமக்கு ஏபியில் ஒரு 22ன்னு வந்தால் 229ன்னு வரணும் நண்பா. ஸோ அப்படி இல்லைன்னா இந்த இடத்துக்கு ஒரு 6, இந்த டபுள் 6 இருக்கிறதுனால இந்த எல் ஷேப் கிராஸுக்கு நமக்கு இங்கே ஒரு 6ன்னு வச்சான்னா 226ன்னு வரணும் நண்பா. ஸோ வீக்லி சார்ட்டு பிரகாரம் 22 வச்சா சி போர்டுக்கு 6ஓ அல்லது 9ஓ வரணும் நண்பா. ஸோ அதே வந்து இயர்லி சார்ட் பிரகாரம் வச்சாங்கன்னா நமக்கு இங்கே ஏ போர்டுக்கு 8 வரணும் நண்பா. ஸோ என் கணக்கில் கூட 8 கொஞ்சம் கன்ஃபார்மாக இந்த இடத்துக்கு இருக்குது. உங்கள் கணக்குலேயும் வருதான்னு பாருங்கள். 8 வந்தால் இந்த இடத்துக்கு 847ன்னு வரலாம் நண்பா. 847. டபுள்ஸாக இருந்தால் 844ன்னு வரலாம் நண்பா. அது என்ன கணக்குன்னா பாருங்கள். சப்போஸ் இந்த 9 வரலன்னா இங்கே இருக்கிற 994, இங்கே 499, இந்த 499ங்கிறது இங்கே வெளியில் வரணும் நண்பா. சப்போஸ் இது வரலன்னா மட்டும் சொல்கிறேன், இது வரலன்னா இங்கே இருக்கிற இந்த 424ங்கிறது இங்கே வந்து மாறி வரணும் நண்பா.
ஸோ இந்த இடத்துக்கு நமக்கு மாறி வரணும். அதில் ஏதாவது ஒன்று 6ஓ அல்லது 9ஓ நிறுத்தினாங்கன்னா அந்த 44ங்கிறது வரணும் நண்பா. ஸோ சொல்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நம்பரில் அதை கொடுக்க மாட்டேன். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கிங்க. அதிலிருந்து எடுத்து நீங்கள் போடுங்க நண்பா. இந்த 994 499 இங்கே வரலன்னா இந்த 424 இங்கே மாறி வரணும் நண்பா. ஸோ இது எப்படி வந்திருக்கோ உள்ளேயே அதே மாதிரியே இது வெளியிலேயே மாறி வரணும் நண்பா. கணக்கில் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் மேட்ச் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. உங்கள் கணக்கில் ஒத்து வந்தால் மட்டும் அதை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஏபிபிசிஎஸ்சிக்கு ஒரு 6 நம்பர் நண்பா. 24 99 94 22 49 29. 22ங்கிறது வந்தால் ஏபியில் தான் நண்பா வரணும். இப்போ உங்கள் கெஸ்ஸிங்கில் ஒத்து வருதான்னு பாருங்கள் நண்பா. 3 டிஜிட்டுக்கு ஒரு 6 நம்பர் நண்பா. 847 499 929 226 994 229 நண்பா. ஸோ இது உங்கள் கணக்கில் ஒத்து வர நம்பர் மட்டுமே எடுத்துக்கோங்க நண்பா. பார்த்து அளவோடு ப்ளே பண்ணுங்க. அதிகம் போட்டு யாரும் லாஸ் ஆகாதீங்க. ஸோ நன்றி, வணக்கம்.